ஹலோ youtube நண்பர்களே, welcome back to Kalavathi tips channel. Andhra special pesrat dosai ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாமா? மாவு அரைச்சி புளிக்க வைக்க வேண்டியதில்லை. அதுக்கு நீங்கள் ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு பச்சை பயிறு ஆட் பண்ணிக்கோங்க. 2 கப் அளவுக்கு பச்சை பயிறு, 1 கப் அளவுக்கு நம்ம கருப்பு கொண்டை கடலை சேர்த்துருக்கோம். ஸோ இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதோட நம்ம 1 கப் அளவுக்கு பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 6 to 7 hours நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம இது சேர்க்கறதுக்கு முன்னாடி மிக்ஸி ஜாரில் பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துக்கலாம். மாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 7-8 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. இதோட கொஞ்சமாக இஞ்சி துண்டுகளையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 6-7 நம்பர் போல் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. ஸோ சூப்பராக இந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். ஸோ அதோட நம்ம மாவை ரெண்டு பாட்டாக சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. ஸோ இதோட நம்ம மாவு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதோட ஃபைனலாக உப்பும் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக பெருங்காய பவுடர் சேர்த்து மாவு நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துகிட்டு ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஐ பட்டன் வந்து நான் மறக்காமல் அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். andhra style pesrat dosai ரொம்ப ஹை ப்ரோட்டீனான தோசை, பார்க்கவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம மாவு அரைச்சி புளிக்க வைக்க வேண்டியதில்லை, டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்கள் ஊற வச்சா மட்டும் போதும் பருப்பெல்லாம். ஸோ நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட மார்னிங் ஊற வச்சுட்டு போனீங்கன்னா ஈவினிங் சூப்பராக நீங்கள் ஒரு ஹை ப்ரோட்டீனான தோசை செஞ்சலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை இந்த மாதிரி செஞ்சிடலன்னா இப்போவே செஞ்சு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு குக்கரில் ஒரு 3 முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி, பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் விசில் போட்டு விட்டுடுங்க, மூடி விட்டுடுங்க. ஸோ ஒரு 5-6 விசில் நல்லா வரட்டும். நல்லா இது வந்து குழைய நல்லா வெந்து வரணும். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா வந்து முருங்கைக்காய் குழைய வெந்திருக்கணும். ஸோ இது நல்லா வந்து ஒரு ஸ்மேஷர் வச்சோ இல்லை ஒரு மத்து வச்சோ நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு 5-6 இல்லை ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் வேக வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் முருங்கைக்காய் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் முருங்கைக்காய் சேர்த்துருக்கோம் அப்படின்றதே தெரியாது. ஸோ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடித்து சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இடித்து எடுத்துட்டோம். இதோட ஒரு கைப்பிடியை கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது நல்லா இடித்து சேர்த்துட்டோம். ஃப்ளேவர் அவ்வளோ தூக்கலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மிக்சிலலாம் அரைச்சி சேர்க்கறத விட இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் அம்மியில் அரைச்சி செய்யும்போது பார்த்திங்கன்னா அதனோட சுவையே ரொம்பவே தனியாக இருக்கும்.
நீங்கள் சமைக்கும்போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாரான சமையலும் ரொம்ப சூப்பராகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பாருங்கள், இதோட நம்ம ஒரு 10 பல்லு பூண்டு அளவுக்கு நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இடித்து ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இடித்து சேர்த்துட்டோம். இதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளி கரைசலும் இதோடு ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பவுடர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு டைம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நீங்கள் செக் பண்ணும்போது புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ புளிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சிச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து காய்ந்த மிளகாயும் சேர்த்து நல்லா வந்து தாளிப்பு கொடுத்துருங்க. தாளிப்பை நம்ம இந்த கரைசலோடு சேர்த்துடலாம். ஸோ பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பராக நம்ம ரெசிபி செஞ்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சுக்கலாம். ஸோ முருங்கைக்காய் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிடலன்னா உடனே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஸோ உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னால ஃபைனலாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ நல்லா வந்து நுர பொங்கி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம இப்போ என்ன செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரசம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மழை காலத்துக்கு ரொம்பவே நல்லது, சளி பிரச்சனைகளையும் க்யூர் பண்ணும். ஸோ சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிட்டீங்கன்னா ஆஹா அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.